அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்ட ஏ.கே. செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே 6 மாத காலமாக தொடர்ந்து கருத்து முரண்பாடுகள் இருந்து வந்தது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் தான் மனம் திறந்து பேச உள்ளேன் என குறிப்பிட்டிருந்தார். அதன்படியே செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது ஆதரவாளர்களோடு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமல் வெற்றி பெற முடியாது, அதிமுகவை எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்றோர்கள் திறம்பட வழிநடத்தி இந்த கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் தற்பொழுது அதிமுக அதலபாதாளத்தில் உள்ளது. அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் பிரிந்து சென்ற தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். இதற்காக நான் 10 நாள் கெடு விதிக்கின்றேன். அதற்குள்ளாக பொதுச் செயலாளர் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். செங்கோட்டையன் இந்த செய்தியாளர் சந்திப்பை மேற்கொண்டிருந்த போதே தேனியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் அனைத்து பேச்சுகளையும் கேட்டுக்கொண்டிருந்ததாகவும் அவரோடு யாரையும் வைத்துக் கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. செங்கோட்டையனின் செய்தியாளர்கள் சந்திப்பு முடிந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி KP Munusamy, SP Velumani மற்றும் திண்டுக்கல் சீனிவாசனோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையின் போது என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ள ஆணையின்படி ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அதிமுகவின் அமைப்பு கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தார். உயர் பொறுப்புகளில் இருந்தாலும் கூட அவருக்கான முக்கியத்துவமோ அங்கீகாரமோ அங்கு கிடைக்கவில்லை என்று அனைவராலும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் அதிமுகவின் உள்கட்சி பிரச்சனையை பொதுவெளியில் போட்டுடைத்ததால் அவரை கட்சியிலிருந்து நீக்குகிறோம் என அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இது பற்றி ஏ.கே. செங்கோட்டையனிடம் கேட்டபோது, அதிமுகவை ஒருங்கிணைக்கத்தான் நான் பாடுபட்டேன், மற்றபடி எனது சுயநலத்திற்காக இல்லை, என்னை கட்சியிலிருந்து நீக்குகிறேன் என கூறியதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன், இதற்காக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் இடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ஒருவர் கட்சியிலிருந்து நீக்கப்படும் பொழுது அவர்கள் தங்களது வருத்தத்தை தெரிவிப்பார்கள் அல்லது மன்னிப்பு கடிதத்தை கொடுப்பார்கள் என்று எண்ணும் பொழுது, ஆனால் என்னை கட்சியிலிருந்து நீக்கியதற்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் என்று கூறியது செங்கோட்டையன் மட்டுமே. எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் எம்ஜிஆரோ செல்வி ஜெயலலிதாவோ இல்லை.
அவருக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கோ அல்லது ஆளுமை பண்போ கிடையாது. 2016ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக 10 தேர்தல்களில் அவர் தோல்வியை தழுவியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமியால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தன்னால் அனைத்தையும் சாதித்துவிட முடியும் என்ற மனப்பான்மையில் இருந்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சந்தித்த 18வது மக்களவைத் தேர்தல் மற்றும் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இவற்றில் என்ன நிகழ்ந்தது என அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் நாம் கட்சியில் இருந்தால் போதும் என்ற மனநிலையில் இருந்து வருகிறார். அதனால்தான் OPSஐயோ சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ இணைக்க மாட்டேன் என்று கூறி வருகிறார். மேலும் தனக்கு எதிராக கட்சியில் செயல்படக்கூடிய அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு தனக்குத்தான் முழு அதிகாரம் உள்ளது, கட்சியே எனக்குத்தான் என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். அதன் வெளிப்பாடுதான் தற்பொழுது செங்கோட்டையன் நீக்கப்பட்டதும். மேலும் செங்கோட்டையன் மட்டும் இல்லை, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்கள் நீக்கப்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக அழிந்து வருகிறது. செல்வி ஜெயலலிதா எனக்கு பின்பும் இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் உயிர் பெற்று இருக்கும் என்று கூறினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சுயநலத்தால் இந்த இயக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து இருக்குமா இருக்காதா என்றே தெரியாது. ஏன் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு இந்த இயக்கம் இருக்குமா என்ற கேள்விக்குறிதான் நிலவுகிறது. நேற்று கட்சியை தொடங்கிய விஜய் கூட வரும் தேர்தலில் போட்டி என்பது டிஎம்கே மற்றும் டிவிகே இடையே மட்டுமே, அதிமுக இந்த லிஸ்டிலேயே இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இன்று அதிமுகவில் நிலவுகிறது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி பாஜக அவரோடு கூட்டணி அமைத்துள்ளது. ஆனால் இவர்களை தவிர்த்து வேறு பெரிய கட்சிகள் அந்த கூட்டணியில் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பண்பு. அனைவரையும் நம்ப வைத்து முதுகில் குத்துவதில் மிகப்பெரிய வல்லவர் எடப்பாடி பழனிசாமி. நன்றி.